Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டண்ட்டாக ரவா அடை எப்படி பண்ணுறது தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு தான் நீங்கள் வந்து அடை தோசை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி ரவை வச்சு வந்து பண்ண போகிறோம். ரெண்டே ரெண்டு பொருட்கள் சேர்த்து நம்ம வந்து டக்குன்னு குயிக்காக இந்த ரவை அடை தோசையை வந்து பண்ணிடலாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக எப்போதும் உப்புமா செய்கிற அதே ரவை தான், வறுக்கலாம் அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி வச்சு ஊற வைக்க போகிறோம். தண்ணியும் ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு இந்த அளவுக்கு நல்லா ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அது ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. நல்லா ரவை எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து அடை வந்து நல்லா ஊற்றுறதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா வரும். ஸோ அந்த மாவெல்லாம் நம்ம வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு 3 மணி நேரம் மூடி போட்டு இது ஊறிக்கிட்டே இருக்கட்டுங்க. நல்லா ஒரு 3 மணி நேரமாக ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு இப்போ இது வந்து இப்போ தான் செய்ய போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடை வந்து இப்போ ஊற்ற போகிறீங்க அப்படிங்கும்போது ஒரு 1 ஹவர் பிஃபோராகவே கடலை மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 2 கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அந்த தண்ணியிலே கரைங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். உப்பு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. மொதல் நம்ம ரவை ஊற வைக்கல உப்பு ஆட் பண்ணல. ஸோ இப்போ நல்லா உப்பையும் சேர்த்து நல்லா கடலை மாவு எல்லாம் ஒன்றா மாவாக தயாராக அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இருக்கிற தண்ணியே போதும், ரொம்ப தண்ணி தேவையில்லை. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் ஊற்ற போகிறீங்க அப்படின்றதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி கடலை மாவு மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த தயிர் நம்ம எல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா போய் செட் ஆகணும். அதுக்காக ஒரு 1 ஹவர் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் கூட ஓகே தான். கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் கூட ஓகே தான். நான் நல்லா ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டு பாருங்கள், இப்போ வந்து மாவு வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்கள் இப்படியே எடுத்து சுடுறதுனாலும் சுட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இஞ்சி வந்து குட்டி குட்டி பீசஸாக கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகா காரத்துக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கேரட் வந்து ஒரு 3லேருந்து 4 கேரட் வந்து துருவிட்டு அதையும் வந்து சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஆட் பண்ணியிருக்கோம். ஆனியன் வந்து ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டி பீசஸாக. நீங்கள் இல்லை ரொம்ப எமர்ஜென்சி அவசரமாக பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தேவையில்லை. டக்குன்னு நீங்கள் வந்து அடை தோசையாகவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நமக்கு மாவு இருக்கணும். தண்ணி தேவைன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்ம அடை மாதிரி ஊற்றுறதுக்கு வராது இல்லையா, ஊற்ற வராது. அதனால் ஸோ இந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி அதை வச்சுக்கலாங்க. கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
பெருங்காயத்தூள், கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தோசைக்கல்ல சூடு பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக எப்படி அடை தோசை ஊற்றுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் அடை தோசையாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு ஊற்றுறதுக்கு வரும். அதேமாதிரி எடுத்து திருப்பி போடுறதுக்கும் சூப்பராக வருங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் அப்படியே எள்ளு தூவிட்டு கூட நீங்கள் மேலாப்பில் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அடை மாவு ஊற்றிட்டு அதுக்கு மேலே அப்படியே எள்ளு, கொஞ்சம் கருப்பு எள்ளு அப்படியே மேலே தூவி விட்டுட்டிங்கன்னா அந்த கருப்பு எள்ளும் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதோடு நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு பாருங்கள், மேலே அப்படியே கடலை மாவுல நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு நமக்கு. அப்புறம் லைட்டாக திருப்பி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டிங்கனாக்கா உள்ளே அந்த ரவை கடலை மாவு வேகணும் இல்லையா, அதுக்காக தான். மேலே நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும். ஸோ திருப்பி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு இருந்துட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம அந்த எள்ளுலாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த எள்ளோடு சேர்த்து நீங்கள் வந்து அப்படியே பிச்சு நீங்கள் அப்படியே நம்ம சைடிஷ்லாம் எதுவுமே தேவையே இல்லை. சில பேர் அடை தோசைக்கு சுகரு, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் கூட வச்சு சாப்பிடுவாங்க. எப்படி வேணால் எதோட வேணால் நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் சாம்பார் இல்லைன்னா சட்னி, எந்த சட்னியோட தேங்காய் சட்னி அல்லது கார சட்னி எதோட வேணாலும் சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி ரெண்டாவது தோசையும் திருப்பி நான் அதே மாதிரி ரெண்டாவது அடை திருப்பி அதே மாதிரி ஊற்றி காட்டியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக வரும். எடுக்கிறதுக்கெலாம் உங்களுக்கு பயமே தேவையில்லை. நமக்கு வந்து அந்த ஊறுறது தான், ஊறி மாவு வந்து அந்த பதமாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு டைமிங் போதும். நல்லா உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் அங்கங்கே ஒட்டுறது அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கவே இருக்காதுங்க. சூப்பராக வந்து நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டான ரவை அடை சூப்பராக வந்து தயாராகிடுச்சு. டேஸ்ட் வந்து நம்ம நார்மலாக செய்கிற அடை தோசையை விட இது வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் டக்குன்னு கரண்ட்லாம் இல்லை வீட்டில் அப்படின்னா மாவெல்லாம் அரைக்க முடியாத சமயத்தில் கூட இது நீங்கள் டக்குன்னு எங்கேயாவது ஒரு வெளில போயிட்டு வந்து கொஞ்சம் நைட்டுக்கு பண்ணணுன்னா கூட நீங்கள் ஒரு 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 3 மணி நேரம் 4 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா ஊற வச்சுட்டு டக்குன்னு நம்ம வந்து ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த எள்ளுலாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதோடு சேர்த்து சாப்பிடையில சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. நிறையா அடை தோசை பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான அடை ரெசிபீஸ்லாம் நிறைய உள்ளே போட்டிருக்கேன் Shanthi illam சேனலில். அதையும் மறக்காமல் பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் ரெசிபீஸ்லாம் உள்ளே இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.